நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆட்டுக்குட்டிக்கு முடி வெட்டுற ட்ரிம்மர் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நிறையா விதமான சந்தேகங்கள்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ அந்த மிஷினை வந்து நம்ம டெமோ பண்ணி காமிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெள்ளாட்டாங்குட்டிக்கு வந்து வெட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கும் முடியினுடைய அடர்த்தி. அதுக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம செம்பரி ஆட்டுக்குமே வெட்டியிருந்தோம். அதை பற்றின ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பதிவு பண்ணுறோம். இந்த மிஷினு பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஈஸியாக வந்து முடி வெட்டிடலாம். நம்ம எப்படி வந்து நமக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறோமோ அதே மிஷின்னே சேமு, ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கரண்டில் தான் வந்து யூஸ் பண்ணுறது, பேட்ரி கிடையாது, கரண்டில் யூஸ் பண்ணுறதே. நீட்டாக வந்து வெட்டி விட்டுரும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டெமோ வீடியோ தான் பார்த்திங்கனாக்கா பதிவு பண்ணியிருக்கேன். இந்த மிஷின் யாருக்குனாலும் தேவைப்படும் அப்படின்றாக்கா நம்ம சேனலில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேலையும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா 8500 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ஸ்டார்டிங் வந்து இருக்குது. 3 வேரியன்ட் வந்து இருக்குது. ஒன்று 8500, ஒன்று 6500, ஒன்று 10500, 3 வேரியன்ட் வந்து இருக்குது. மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்ட்டு. நம்ம வந்து ஆட்டை வந்து நார்மலாக ஒரு ஆள் இறுக்கி பிடிச்சிட்டு வெட்டினோம்னாக்கா ஈஸியாக வந்து வெட்டிடலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் கூட ஆகாது ஒரு மிஷினை வச்சு நம்ம ஒரு ஆட்டுக்கு வந்து முடி வெட்டுறது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா செம்பரி ஆட்டுக்கு வந்து எப்படி வெட்டுறது அப்படின்றத பதிவு பண்ணிடுவோம். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம விவசாயிமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. இது போன்ற நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிடலாம். மிஷினுடைய ஒர்க்கிங் கண்டிஷன், அதாவது நம்ம இப்போ தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளில் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் ரிவ்யூ பார்த்தீங்கன்னாக்கா பண்ணிடுவோம். எந்த மாதிரியெல்லாம் ஆப்ரேட் பண்ணலாம், எந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம்ன்றதை மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்துக்குங்க. Okay friends, thank you for வாட்சிங்.